கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
உதவி போலீஸ் கண்காணிப்பாளர்களான ரோஹன் ஒழுகல மற்றும் மஹிந்த ஜெயசுந்தர ஆகியோர் தன்னை கைது செய்ய இந்தோனேசியாவிற்கு வந்ததாக சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தனக்கு தகவல் தந்ததாக துபாயில் இருக்கும் தருண் என்ற நபர் தெரிவித்துள்ளார். தருண் என்ற நபர் கெஹல்பத்தர பத்மேவின் பாதாள உலக கும்பலில் ஒரு முக்கிய உறுப்பினர் ஆவார். அதன்படி கெஹல்பத்தர பத்மேவுக்கு தகவல் கொடுத்ததாக கூறப்படும் போலீஸ் அதிகாரியை கைது செய்ய போலீசார் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதுகுறித்து கருத்து வெளியிட்ட போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய,
போலீஸ் சேவையில் இருக்கும் போதே இந்த துரோகத்தை செய்த அதிகாரியை மன்னிக்க முடியாது. 2 உதவி போலீஸ் கண்காணிப்பாளர்கள் இந்தோனேஷியாவிற்கு வந்திருப்பது தெரிய வந்தவுடன் கெஹல்பத்தர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக குண்டர்கள் தாங்கள் தங்கியிருந்த சொகுசு குடியிருப்பை கைவிட்டு வேறு அடுக்குமாடி குடியிருப்பிற்கு தப்பிச் சென்றுள்ளனர். போலீசாரிடம் இருந்து கிடைத்த இந்த ரகசிய தகவலின் காரணமாக இந்த பாதாள உலக குண்டர்களை எந்த வகையிலும் கைது செய்ய முடியாவிட்டால் அது மிகப்பெரிய இழப்பாக இருந்திருக்கும். சர்வதேச போலீசாரிடம் இருந்து சிவப்பு எச்சரிக்கை பெறப்பட்டதாகவும் கெஹல்பத்தர பத்மேவிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவப்பு எச்சரிக்கை நகலை கெஹல்பத்தர பத்மேவின் வாட்ஸ்அப் தொலைபேசிக்கு குறித்த போலீஸ் அதிகாரி அனுப்பியுள்ளார் எனவும் அவர் தெரிவித்தார்.
இதே நேரம் தற்போது போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கெஹல்பத்தர பத்மே என்பவருக்கு சொந்தமான துப்பாக்கியை வைத்திருந்த 2 சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் ஜாயல வெலிகம்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் 24 முதல் 38 வயதிற்குட்பட்டவர்கள் ஆவர்.
ஐஸ் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டதாக நாவலப்பிட்டியவில் கைது செய்யப்பட்ட தம்பதியினர் கம்பளையில் தங்கியிருந்த 3 வீடுகளை போலீசார் சோதனையிட்டனர். கம்பளை துணுகே உள்ள வீதியில் உடகம அங்கலப்பிட்டிய பகுதியில் உள்ள வீடு, கம்பளை தொலஸ்பாகை வீதியில் சிங்கப்பிட்டிய பகுதியில் உள்ள வீடு என்பவற்றை சோதித்த போதே ஐஸ் பாக்கெட்கள் மற்றும் உபகரணங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது குறித்த வீடுகளில் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் உபகரணங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஐஸ் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட தம்பதியினர் கடந்த 25ஆம் திகதி நாவலப்பிட்டியவில் வைத்து கைது செய்யப்பட்டனர். அவர்கள் நாவலப்பிட்டிய நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் கணவனை 7 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவில் விசாரணை செய்ய நீதிமன்ற அனுமதி கிடைத்திருந்தது. அதே நேரம் 5 மாத கர்ப்பிணியான இரண்டாவது மனைவி எதிர்வரும் 15ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் 22 வயதான கணவரை அழைத்து கொண்டு அவர்கள் கம்பளையில் தங்கியிருந்த 3 வீடுகளை நேற்றும் நேற்று முன்தினமும் போலீசார் சோதனைக்குட்படுத்தினர். இதன்போது இரு வீடுகளில் இருந்து ஐஸ் போதைப் பொருள் மற்றும் உபகரணங்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரான ஆண் இரு திருமணங்கள் செய்துள்ள நிலையில் முதல் மனைவிக்கு 15 மாத குழந்தையொன்று உள்ளமையும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கம்பளையில் இருந்து கினிகத்தேனை வரை குறித்த தம்பதியினர் ஐஸ் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் தங்காலை சீனி மோதர பகுதியில் போதைப் பொருளுடன் 3 லாரிகள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 4 சந்தேக நபர்களை எதிர்வரும் 13ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு தங்காலை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேற்று சந்தேக நபர்கள் வழக்கு விசாரணைக்காக மன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் நீதவானால் மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தங்காலை சீனி மோதர மற்றும் கொடெல்லாவ பகுதியில் கடந்த 22ஆம் திகதி ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் 3 லாரிகள் கைப்பற்றப்பட்டன. சீனிமோதர பகுதியில் இருந்து வீடொன்றிலிருந்தும் உயிரிழந்த நிலையில் இருவரது சடலங்கள் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டன. அன்றைய தினம் மாத்திரம் மேற்படி சுற்றி வளைப்புகளின் போது சுமார் 705 கிலோகிராம் போதைப் பொருள் போலீசாரால் மீட்கப்பட்டிருந்ததுடன் T56 ரக துப்பாக்கி ஒன்றும் ரிவால்வர் ரக 5 துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டன. ஏற்கெனவே சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்த உனாகுருவே துஷிதவின் 2 மகன்கள், போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்ட லாரிகளின் பதிவு செய்யப்பட்ட 3 உரிமையாளர்கள் மற்றும் லாரி ஓட்டுநர் ஒருவர் என 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் 2 லாரிகளின் உரிமையாளர்கள், ஒரு லாரி சாரதி மற்றும் சீனி மோதர பகுதியில் இருந்து வீட்டில் சடலமாக மீட்கப்பட்ட நபர் ஒருவரது மகன் ஆகியோர் நேற்று திங்கட்கிழமை வழக்கு விசாரணைக்காக தங்காலை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது முன்வைக்கப்பட்ட சாட்சியங்களை கருத்தில் கொண்ட நீதவான் சந்தேக நபர்களை செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். இதே நேரம் வெலிகமவில் கடந்த 21ஆம் தேதி கைது செய்யப்பட்ட மால்டோவா நாட்டவரிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பொருள் மெஃபெட்ரோன் என்ற போதைப் பொருள் என்று அரச ரசாயன பகுப்பாய்வாளர் அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. இந்த போதைப் பொருளானது ஐஸ் ரக உள்ளிட்ட போதைப் பொருட்களையும் விட மிகவும் ஆபத்தானது என கண்டறியப்பட்டுள்ளதாக தென் மாகாண சிரேஷ்ட பொலிஸ் மா அதிபர் கித்சிறி ஜயலத் தெரிவித்துள்ளார். இந்த போதைப் பொருளானது முதல் முறையாக இலங்கையில் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதே நேரம் காத்தான்குடியில் போதைப்பொருள் வியாபாரி ஒருவரின் வீட்டை முற்றுகையிட்ட போலீசார் 51 கிராம் 680 மில்லிகிராம் ஐசுடன் 30 வயதுடைய போதை வியாபாரியான இளைஞர் ஒருவரை ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மடக்கி பிடித்து கைது செய்ததுடன் மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் மீட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். இதே நேரம் கொழும்பு வடக்கு குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகளினால் ஐஸ் போதைப் பொருள், ஹெரோயின் மற்றும் போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு வடக்கு குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய நேற்று பிற்பகல் மட்டக்குளிய போலீஸ் பிரிவின் ஸ்ரீவர்தன வீதி பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடம் இருந்து விற்பனைக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த 33 கிலோகிராம் 270 கிராம் ஐஸ், 408 கிராம் ஹெரோயின், 200 போதைப் பொருள் மற்றும் 7400 ஹெரோயின் துண்டுகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளது. கைதான சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக மட்டக்குளிய போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மட்டக்குளிய சமித்புர பகுதியை சேர்ந்த 38 வயதுடையவர் என குறிப்பிடப்படுகிறது. விசாரணையின் போது சந்தேக நபர் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப் பொருள் கடத்தல்காரரின் நெருங்கிய நண்பர் என்பது தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மட்டக்குளிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கொழும்பு கொட்டாவை பகுதியில் வெவ்வேறு வகையான 458 துப்பாக்கி தோட்டாக்கள் மற்றும் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொட்டாவை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ருக்மலே வீதி கொட்டாவை பகுதியில் போலீஸ் விசேட அதிரடிப்படை ஜெயவர்தனபுர முகாமுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய அதிகாரிகள் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையொன்றை முன்னெடுத்து ஆயுதங்களுடன் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். 24 வயதுடைய அங்குலான மொரட்டுவை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து வெவ்வேறு வகையான 458 துப்பாக்கி தோட்டாக்கள், T56 ரக துப்பாக்கியின் கோப்பு, 75 கிராம் 400 மில்லி கிராம் ஹெரோயின், 30 போலி வாகன இலக்க தகடுகள், 15 வாகன வருமான உத்தரவு அனுமதி பத்திரங்கள், 15 காப்பீடு பத்திரங்கள் மற்றும் 2 கையடக்க தொலைபேசிகள் ஆகியன கைப்பற்றப்பட்டுள்ளன. கைதான சந்தேக நபர் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர் தொடர்பில் மேல்மாகாண தெற்கு குற்றப்பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. இதே நேரம் இந்த நபருக்கும் பாதாள உலக குழுவுக்கும் தொடர்புகள் ஏதும் இருக்கின்றதா என்ற கோணத்திலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி தட்டுவான்கொட்டி பகுதியில் இன்றும் வெடிக்காத நிலையில் இருந்த வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பகுதியில் நேற்றைய தினம் ஒரு வெடிப்பு சம்பவம் இடம்பெற்று இருவர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தட்டுவான்கோட்டை பகுதி முழுவதும் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது வெடிக்காத நிலையில் இருந்த வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. குறித்த வெடிகுண்டுகளை மீட்பதற்கு நீதிமன்றத்தின் உத்தரவு பெறுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதேவேளை குறித்த பகுதியில் நேற்று இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பலத்த காயமடைந்த இருவரும் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சப்புகஸ்கந்தவில் உள்ள மாகோலா சிறுவர்கள் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 15 சிறுவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக சப்புகஸ்கந்த போலீசார் தெரிவித்துள்ளனர். 14 முதல் 17 வயதிற்குட்பட்ட இந்த சிறுவர்கள் பல்வேறு குற்றங்கள் தொடர்பாக நீதிமன்ற உத்தரவின் பேரில் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக போலீசார் கூறியுள்ளனர். இந்த சிறுவர்கள் தடுப்பு மையத்தில் இருந்து தப்பிச் சென்றதாக தடுப்பு மையத்தின் அதிகாரி நேற்று போலீஸ் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த சிறுவர்களுக்கு எதிராக மேல்மாகாண நீதிமன்றங்களில் வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் அந்த அதிகாரி போலீசாருக்கு அளித்த முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் குற்றச்சாட்டுகள், கொலை, கொள்ளை, திருட்டு மற்றும் கலவரத்திற்கு உதவுதல் போன்ற குற்றங்களுக்காக இந்த சிறுவர்கள் நீதிமன்றங்களால் தடுப்பு மையத்திற்கு அனுப்பப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சிறுவர்கள் பொரளை, பண்டாரகம, மாளிகாகந்த, மட்டக்குளிய, வெள்ளம்பிட்டிய, அகுலான, பெம்முள்ள, கொழும்பு 14 போன்ற பகுதிகளைச் சேர்ந்தவர்களாவர்.